ஓம் கம் கணபதியே நமக. மாதாபிதா குரு தெய்வங்களே போற்றி. ஓம் அமிர்தேஸ்வரியே நமக. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு தேவா பரபிரம்ம தஸ்மஸ்ரீ குருவே நமக. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இன்றைக்கு ஜூலை 4ஆம் தேதி 2024 சுவாமி விவேகானந்தருடைய நினைவு நாள். சுவாமி விவேகானந்தர் உபநிஷதங்களிலிருந்து வெடிகுண்டை போல கிளம்பி அறியாமை குவியர்களின் மீது வெடிக்கின்ற சொல் ஒன்றை காண்பாயானால் அந்த சொல் அஞ்சாமையாக இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார். எதிலும் லட்சியத்தை அடைவதற்கு பொறுமை, தன்னம்பிக்கை, விடாமுயற்சியுடன் செயல்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். மேலும் எவரொருவர் எதை அடைவதற்கு தகுதியுடையவராய் இருக்கிறாரோ அவர் அதை அடைவதை தடுத்து நிறுத்துவதற்கு இந்த பிரபஞ்சத்திலே எந்த சக்தியாலும் முடியாது என்று சொல்லியிருக்கிறார். ஸ்டாலின் தான் வாராரு, விடியல் தர போறார் என்று பிரகடனம் செய்து 2021 தமிழ்நாடு சட்டப்பேரவை பொதுத் தேர்தலின் போது உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் நிகழ்வினை நடத்தி மனுக்களை பெற்று ஆட்சி பொறுப்பேற்ற 100 நாட்களில் உங்களது கோரிக்கை போர்க்கால அடிப்படையில் பிரச்சனை தீர்க்கப்படும் என்று அறிவித்த மாண்புமிகு முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் அறிவிப்பிலே நம்பிக்கை கொண்டு 6/2/2021, அதாவது 2021 பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி திருநெல்வேலி மாவட்டம் வீரநல்லூரில் நான் அளித்த மனு மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்பது குறித்து தமிழ்நாடு அரசு உள்துறை செயலாளர் அலுவலகத்தின் பொது தகவல் அலுவலரிடம் 1/11/2023 அன்று மனு அளித்திருந்தேன். 10/11/2023 அதே அலுவலகத்தின் மேல்முறையீட்டு அலுவலருக்கு மனு சமர்ப்பித்திருந்தேன். மேலும் 21/11/2024 அன்று இரண்டாம் மேல்முறையீட்டு மாநில தகவல் தலைமை ஆணையருக்கு அனுப்பியிருந்தேன். இந்த நிலையில் 26/2/2024 அன்று, அதாவது 26/2/2024 அன்று திருநெல்வேலி மாநகர காவல் அலுவலகத்தின் காவல் துணை ஆணையாளர் தலைமையிடம் திருமதி GS Anitha அவர்கள் எனக்கு ஒரு பதிலை அனுப்பியிருக்கிறார்கள். அந்த பதிலிலே இந்த உள்துறை செயலாளர் அலுவலகத்திலே கேட்டிருந்த தகவல் அறியும் சட்ட மனுவிற்கு பதிலாக, அதாவது கோரும் தகவல்கள் என்ற அழைப்பிலே பத்தியிலே பக்கம் எண்ணில் குறிப்பிட்டுள்ள 2 குற்றச்சம்பவங்கள் தொடர்பாக பணி நிமித்தம் செய்யப்பட்டதற்கு காவல்துறை தலைமை இயக்குநருக்கு 6/6/2003 சமர்ப்பித்த மறு ஆய்வு மனு 10 வருடங்கள் 5 மாதங்கள் நிலுவையில் உள்ளது தொடர்பாக தகவல் தெரிவிக்க வேண்டும் என்ற தகவலை தெரிவித்திருக்கிறார். அந்த பக்கம் எண்ணில் 8இல் குறிப்பிடப்பட்டுள்ள 2 குற்றம் தொடர்பாக நான் பணி நீக்கம் செய்யப்படவில்லை.
அந்த பக்கம் 8இல் குறிப்பிடப்பட்டுள்ள இரு குற்றச்சம்பவம் என்னவென்றால், திருநெல்வேலி பாளையங்கோட்டையிலே முருகன்குறிச்சியில் உள்ள ஆரியா சூப்பர் மார்க்கெட்டில் வேலை பார்க்கின்ற ஒரு பெண் தனது குடும்ப நண்பனுடன் மூலைக்கரப்பட்டிற்கு இரவில் சென்றபொழுது ரெட்டியார்பட்டிக்கு பாலத்திற்கு அடுத்து சென்றபொழுது அவருடன் வந்த மர்ம போனுடன் வழிமறித்து அவருடன் வந்த நண்பரை அடித்து விரட்டிவிட்டு அந்த பெண்ணை தூக்கிச் சென்று பாலியல் பலாத்காரம் செய்து 5 பவுன் தங்கச் சங்கிலியை பிடுக்கிச் சென்றார்கள். இது குறித்து பாளையங்கோட்டை காவல் குற்றப்பிரிவு காவல் நிலையத்தில் புகார் செய்தார்கள். வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. மேலும் வள்ளியூர் ராதாபுரம், திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் தாலுகா வள்ளியூர் ராதாபுரம் ரோட்டில் அமைந்துள்ள ஒரு ஜுவல்லரி கடையில் 42 லட்சம் மதிப்புள்ள தங்கம் வெள்ளி நகைகளை கொள்ளையடிக்கப்பட்ட விவகாரத்தில் அந்த கொள்ளையடித்த பொருட்களை கொள்ளையர்கள் விற்று வாங்கிய மோட்டார் வாகனங்களை திருநெல்வேலி மாநகர காவல் தனிப்படையினர் விற்று அபகரித்துள்ளனர். இந்த சம்பவங்கள் குறித்து தான் நான் புகார் அளித்திருந்தேன். ஆக இந்த புகாரில் நான் புகார் தெரிவித்திருந்தேன் தவிர குற்றம் சாட்டவில்லை. நான் என்ன காரணத்திற்காக படுகின்றால், திருநெல்வேலி மாநகர காவல் அலுவலக தண்டனை பட்டியல் எண், அதாவது PRK number 34/2001 under rule 3B of Tamil Nadu police subordinate services discipline and appeal rules 1955 பிரகாரம் 4 குற்றச்சாட்டுகளை சுமத்தப்பட்டு பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறேன். அந்த 4 குற்றச்சாட்டுகள், ஒன்று, தமிழ்நாடு காவலர் சங்கம், அதாவது போலீஸ்க்கு சங்கம் அமைக்க காவலர்களை தூண்டியதாக உள்ளிட்ட 4 குற்றச்சாட்டு அடிப்படையில் டிஸ்மிஸ் செய்யப்பட்டேன். போலீஸ் பணியில் டிஸ்மிஸ் செய்யப்பட்டேன். டிஸ்மிஸ் உத்தரவை எதிர்த்து தான் 15/11/2012 அன்று 15/11/2012 அன்று திருநெல்வேலி மாநகர காவல் ஆணையரிடம் மேல்முறையீடு செய்திருந்தேன். திரு சுனில்குமார் சிங் IPS அவர்கள் 7/12/2012 அன்று அந்த மேல்முறையீட்டு மனு நிராகரித்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து 2013 ஜூன் மாதம் 6ஆம் தேதி தமிழ்நாடு தலைமை காவல்துறை இயக்குநர் அவர்களுக்கு மறுவாய்வு மனு பணிவுடன் சமர்ப்பித்துள்ளேன். அந்த மனுவானது 11 வருடங்கள் 1 மாதங்கள் நிறைவடைந்த நிலையில் 12வது வருடங்களாக கிடப்பில் போடப்பட்டுள்ளது. அந்த மனு திருநெல்வேலி மாநகரத்திற்கு காவல் நிலையத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்கள். இந்த மாநகர காலத்துக்கு அனுப்பி வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. இது ஒரு நான் கம்ப்ளைண்ட் ப்ரொசீஜரல் ஃபார்மாலிட்டிஸ். ஆக 12 வருடங்களாக கிடப்பிலே போடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் முதலமைச்சரிடம் கொடுத்த மனுவும் திருநெல்வேலி மாநகரத்துக்கு பதிலளிக்கிறார்கள். இவர்கள் உள்ளதை மறைத்து, அதாவது முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பது போல, உள்துறை செயலாளர் அலுவலகத்திலே உள்துறை செயலாளரால் என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது, அதாவது 23/11/2020 அன்று நான் தலைமைச் செயலாளர், உள்துறை செயலாளர், காவல்துறை தலைமை இயக்குநர் ஆகியோருக்கு முறையிட்ட மனு மீது உள்துறை செயலாளரால் என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது கருதினேன். இது உள்துறை செயலாளர் அலுவலகம் தான் பதிலளிக்க வேண்டும். அவர்கள் காவல்துறை தலைமையகத்துக்கு அனுப்பி காவல்துறை தலைமை அலுவலகத்திலிருந்து திருநெல்வேலி மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்துக்கு அனுப்பியிருக்கிறார்கள்.
அதாவது சார்ட்டர் ஃபார் ஃபிக்சேஷன் ஆஃப் பனிஷ்மெண்ட்டுங்கிறது தான் ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தேன் 2015 நவம்பர் 23. நான் யாருக்கும் கருணை மனு கொடுக்கல, கருணை மனு கொடுக்க மாட்டேன். ஏன்னா நான் தப்பு பண்ணலை, அதனால் கொடுக்க மாட்டேன். அதாவது அந்த 2015 நவம்பர் 23 கொடுத்த மனுவில் 200 ரூபா லஞ்சம் கொடுத்த லஞ்சம் வாங்கினா போலீஸில் டிஸ்மிஸ்ஸு, 2000 ரூபா லஞ்சம் வாங்கினா போலீஸில் சர்வீஸு, ஈவ்டீசிங்னா போலீஸில் டிஸ்மிஸ்ஸு, 2000 ரூபா ரேப்புன்னா சர்வீஸு. அதாவது போலீஸுக்கு சங்கம் அமைக்க தூண்டுனான்னு என்ன டிஸ்மிஸ்ஸு, போலீஸுக்கு சங்கம் அமைச்சு சங்கத்தை பதிவு பண்ணி ரிகக்னேஷனுக்கு ஹைகோர்ட்டில் கொடுத்து டிஜிபிட்ட கொடுத்து மனு நிலுவையில் இருக்கும்போது ஹைகோர்ட்டில் ரிட் போட்டவங்களாம் சர்வீஸு. ஆக இந்த டிஸ்கிரிமினேஷனை இது பண்ணதுக்காக இந்தியன் பீனல் கோடு, அதாவது முன்னால் இந்தியன் பீனல் கோடு, இப்போ சப்சிக்வெண்ட்டாக அது நடைமுறை சட்டங்கள்லாம் பேர் மாற்றிருக்காங்க. அந்த இந்தியன் பீனல் கோடில் 511 செக்ஷனில், அதாவது சார்ட்டர் என்னென்ன, அதாவது அப்ரோப்ரியேட் அஃபென்ஸுக்கு அப்ரோப்ரியேட் பனிஷ்மெண்ட்டு. அதாவது சட்டம் என்ன சொல்லுதுன்னா, punishment awarded should be proportionate and should be proportionate gravity of offence committed இருக்குது. இதில் டிஸ்கிரிமினேஷனே இருக்கப்படாது. அதாவது இதனுடைய விஷயத்தில் மெலிஷியஸ் ப்ராசிக்யூஷன் இருக்குது, இதுதான் மெயின். இந்த சம்பவத்தில் நான் 4 குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு பணிநீக்கம் செய்யப்பட்டிருன்றோம் இல்லையா? இந்த 4 குற்றச்சாட்டுகளை சுமத்ததுக்கு, அதாவது அந்த சார்ஜ் மூவாக்கு பிரெயின் சைல்டே Mister Kannappan, the then SP of police, Tirunelveli district. அதாவது இவர் ராமநாதபுரத்தில் எஸ்பியாக இருக்கும்போது சுஜாதாங்கிற 16 வயது பெண்ணை கடத்தி சென்று எரித்து கற்பழித்ததாக பதிவு செய்யப்பட்ட வழக்கில் அப்பாவிகள் கிருஷ்ணமூர்த்தி, பழனிசாமி 2 பேரையும் நடவடிக்கை எடுத்தாங்க. யாரை கடத்தி சென்று கற்பழித்து எரித்து கொலை செய்ததாக இவர்கள் சொன்னார்களோ அதே பெண் 8 வருடம் விசாரணை நீதிமன்றத்துக்கு வந்துவிட்டார். இந்த நிலையில் உயர் நீதிமன்றத்தில் முறையீடு செய்து அந்த பாதிக்கப்பட்ட, அதாவது மனித உரிமைகள் மீறலால் பாதிக்கப்பட்ட அந்த கிருஷ்ணசாமி, பழனிசாமி ஆகியோருக்கு தலா 1 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் சிபிஐ விசாரணையில் அறிக்கையின் பேரில், அதை சிபிஐ விசாரணை அறிக்கையில் deterrent action may be taken against erring police official என்று பதிவாகியுள்ளது. இதில் தொடர்ந்து உயர்நீதிமன்றம், மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை தமிழ்நாடு அரசின் உள்துறை செயலருக்கு நடவடிக்கை எடுக்க சொல்லி உத்தரவிட்டிருந்தது. நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. பாவூர்சத்திரம் காவல் நிலையத்திலே, அதாவது இந்த கண்ணப்பன் திருநெல்வேலி மாவட்ட எஸ்பியாக இருக்கும் பொழுது பாவூர்சத்திரத்திலே, திருநெல்வேலி மாவட்டம் பாவூர்சத்திரம் காவல் நிலையத்திலே 2001 ஜனவரி 17ஆம் தேதி காசிப்பாண்டி என்பவர் லாக்அப் மரணம் தொடர்பாக தமிழ்நாடு மாநில மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவராக இருந்த நீதிபதி திரு நயினார் சுந்தரம் அவர்கள் how the officer was conferred IPS status, he was not worth paper by which conferred IPS என்று சொல்லியிருக்கிறார். He is college officer இருக்கிறார். அதாவது ஐபிஎஸ்சிக்கே லாய்க்கில்லை என்றும், இவர் ஐபிஎஸ்சி எப்படி தேர்ந்தெடுத்தார்கள் என்றும், இவர் ஒரு ஈவிரக்கமற்ற அதிகாரி தெரிவித்திருந்தார்கள். மேலும் இவர் திருநெல்வேலியிலே மாவட்ட காவல் கண்காணிப்பு பணிபுரிந்த நேரத்திலே திருநெல்வேலி மாநகர காவல் திருநெல்வேலி மாவட்ட ஆயுதப்படை சேமக்காவல் படையின் வாகன பிரிவை ஆய்வு செய்த பொழுது ஒரு குறிப்பிட்ட வாகனத்தை ஓடும் நிலையிலாக இருந்ததாக சான்றளித்துள்ளார். அதே குறிப்பிட்ட வாகனத்தை அதே குறிப்பிட்ட நாளில் ஓடாத நிலையில் இருந்ததாகவும் அதற்கு எரிபொருள் நிரப்பி அரசு பணத்தை கையாடல் செய்ததாகவும் குற்றச்சாட்டு சுமத்தி, அதாவது அந்தோணி, மீனாட்சிநாதன், ஞானசிகாமணி, நூர் முகமது, இந்த 4 பேருக்கும் குற்றச்சாட்டு குறிப்பான வழங்கியிருந்தார்கள். இதில் ஹெட் கான்ஸ்டபிள் 2325 R Gnanasigamani என்கிட்ட வந்து பதில் கேட்டிருந்தார். நான் இவரே ஆய்வு செய்து ஓடமலையில் இருப்பதாக தெரிவித்த அதே வாகனத்தை அதே நாளில் ஓடாமலையில் இருப்பதாக இவருக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லி அது பதில் கொடுத்துருந்தேன். அது மேல்முறையீட்டில் சஞ்சீவ்குமார்கிட்ட டிஐஜிஆர் சஞ்சீவ்குமார் IPS அவங்ககிட்ட போய் அந்த நன்ன எந்த ரெக்கார்ட்லையும் இது ஓடா நிலையில் இருந்ததாக தெரியவில்லைன்னு சொல்லி அந்த சார்ஜை வந்து இது பண்ணியிருக்காங்க, ஆக்ஷன் ட்ராப் பண்ணியிருக்காங்க, பனிஷ்மெண்ட்லாம். அதாவது இப்படிப்பட்ட ஒரு புண்ணியமான தான் எனக்கு வந்து இந்த தண்டனை பட்டியல் வழங்கப்பட்டிருக்கிறது. அதாவது இவர்கிட்டே இருந்தே ஒரு 7 ஆஃபீஸரை வச்சு தான் இவர் செட் பண்ணியிருக்காரு. இதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம். இவர் நினச்சபடி முன்னீர்பள்ளம் காவல் நிலையத்தில் 28/4/2001 நான் ஒரு இன்ஸ்பெக்டர்கிட்ட போய் ஸ்டேஷனில் போய் அவதூறாக பேசியிருந்தால் சாத்தான்குளம் காவல் நிலையத்தில் பெரியவர் ஜெயராஜ் மற்றும் அவருடைய மகன் பெனிக்ஸ் இம்மானுவேலுக்கு நேர்ந்த கதி எனக்கு ஏற்பட்டிருக்காதா? நன்றாக நினைத்து பாருங்கள். தூத்துக்குடியிலே துப்பாக்கி சூடிலே பாதிக்கப்பட்டவர் துப்பாக்கி சூடிலே ஈடுபட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நீதியரசர் திருமதி அருணாகரீசன் அவர்கள் ஆணையத்தின் பரிந்துரையின்படி குற்றம் சாட்டப்பட்ட 17 அதிகாரிகள் காவலை நடவடிக்கை எடுக்காமல் அதில் குற்றஞ்சாட்டப்பட்ட அதிகாரிகளான திருநெல்வேலி டிஐஜிஆர் இருந்த கபில்குமார் சரத்கர் அவர் ஐஜியாகவும், தென்மண்டல ஐஜியாக இருந்த சைலேஷ்குமார் ஏடிஜிபியாகவும் பதவி பெற்றார்கள். ஆக இந்த நிலையில் துப்பாக்கி சுடு சம்பவத்திற்கு நடவடிக்கை எடுக்காமல் பதவி கொடுத்த நிலையில் எனது மனு எந்த அடிப்படையில் 100 நாட்களில் நிறைவு பெற வேண்டிய மனு, நடத்தி முடிக்க வேண்டிய மனு மாண்புமிகு முதலமைச்சரின் கவனத்துக்கு கொண்டு வந்திருந்தால், மாண்புமிகு முதலமைச்சரின் பார்வைக்கு கொண்டிருந்தால் எனக்கு விடியல் கிடைத்திருக்கும், நீதி கிடைத்திருக்கும். இன்று 1150 நாட்கள், 1155 நாட்கள் ஆகிறது. அதாவது 1155 நாட்கள் நிறைவடைந்த நிலையில் நீதி கேட்டு இருக்கின்றேன். அதாவது அந்தியிலே நாற்றுவிட்டு ராத்திரியில் நடவு நட்டு காலையிலே கதிரறுக்கும் நாடு இங்கு கஞ்சிக்கென்று மனு கொடுத்து காத்திருக்கும் ஏழைகளின் கைகளை தேய்ந்த திருவோடு என்று நவரத்தினத்தை இரண்டை தன் பெயரில் வைத்திருக்கின்ற வாழும் கவிஞர் கவிப்பேரரசு ஒரு கவிதையை தெரிவித்திருப்பார். அதாவது இதனை இதனால் இதன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்று வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். அதாவது என்னுடைய பிரச்சனையை இவர் தமிழ்நாடு முதலமைச்சராக இருப்பதனால் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் முடிப்பார் என்ற நம்பி அவர் கண்டு நான் விட்டுட்டேன். இனிமே அவர் பொறுப்பு, அவர் பார்த்துக்கிடுவார் அப்படிங்கிற நம்பிக்கை தான் அன்றைய வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கேன். அதாவது நீதி கிடைக்கும்னு மனு கொடுத்து இந்த சங்கரசுப்ரமணியம் காத்திருக்கிறேன். எனது அடுத்த பதிவில் 5 காரணங்களில் ஒன்றை போல தெரிவித்து விட்டேன். இன்னும் 4 காரணங்களை எனது அடுத்த பதிவு உங்களிடத்தில் பகிர்வதற்கு காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.